சல்யூட் ராம்ராஜுக்கு சல்யூட்.
வணக்கம், dollar city news.
Salute Ramraj, salute. Salute Ramraj, salute.
Salute ராம்ராஜுக்கு salute. சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் security job இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க. குறிப்பாக பெண்களும் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து நம்மளுடைய ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் சூப்பராக வழங்குறாங்க. இதை நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலரும், அதாவது ரெண்டு பேருமே நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
செல்வாக்கு மரியாதை அந்தஸ்தும் வழங்குதே ராம்ராஜ் வேஷ்டிகள்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் வேஷ்டிகள்.
டைரெக்டாக இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து படிச்சிருந்தா போதும். கல்வி தகுதி டென்த்து, பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் இராணுவத்தில் ஒரு ஓய்வு பெற்றவங்களோ இல்லை போலீஸ்லேருந்து ஒரு ஓய்வு பெற்றவங்களோ பாதுகாப்பு பிரிவில் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருமணம் ஆகியிருந்தாலும் சரி ஆகலைனாலும் சரி நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி தமிழ் அல்லது ஆங்கிலம் ரெண்டுமே நல்லா படிக்கணும், நல்லா எழுதணும். இங்கிலீஷும் சரி தமிழும் சரி நீங்கள் நல்லா படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் மெயின் இல்லையா, நீங்கள் என்ட்ரன்ஸில் இருப்பீங்க, எழுத படிக்க நல்லா தெரிஞ்சிருக்கணும். பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும் அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு என்ன ஒரு அடிப்படை கணினி அறிவு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பேசிக்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களால் ஈஸியாக எல்லாமே டேக்கிள் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், கண்காணிப்பு திறன், சிக்கல் தீர்க்கும் திறன், நேர மேலாண்மை திறன். அதாவது எப்படின்னா ஒரு பார்த்தோன்னே ஒரு அப்சர்வேஷன், உள்ளே நுழையும் போது நீங்கள் தானே மெயின், உங்களை தாண்டி தானே எல்லாமே வந்தாகணும். ஸோ security அப்படிங்கிறப்போ பார்த்தோன்னே நீங்கள் வந்து ஒரு அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த கண்காணிப்பு திறன், அதேமாதிரி சிக்கல் தீர்க்கும் திறன். ஒரு பிரச்சனை அப்படின்னா அது பெருசாகாமல் சின்னதுலேயே அது கிளியர் பண்ணுற மாதிரியான ஒரு டேலண்ட். அதேமாதிரி டைம் மேனேஜ்மெண்ட், கரெக்ட் டைமுக்கு டைமை வேஸ்ட் பண்ணாமல், அதே சமயம் லேட் ஆகாமல் இருந்து கரெக்டான டைமை மிச்சம் பண்ணுறது, இந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி டேலண்ட்லாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதேமாதிரி வயசு பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பதுக்குள்ளே அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதேமாதிரி உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது சென்டிமீட்டர் அப்படின்னா ஒரு அஞ்சாறு அடி, அதை மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணி அது மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்பொழுது உங்களோட டிசி, ஒரிஜினல், அந்த ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே கொண்டு வந்துடணும். அந்த ஜெராக்ஸ் காப்பி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் வந்து செலக்ட் பண்ணிவிடுவாங்க. அதேமாதிரி லேட்டஸ்ட்டாக உங்களுடைய நீங்கள் எடுத்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஒரு மூணு காப்பி அதை மறக்காமல் கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க, உங்களுடைய அடையாளச் சான்று, ஆதார் அட்டை, பேன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ், வாக்காளர் அடையாள அட்டை, பேங்க் பாஸ்புக், இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க, தமிழ்நாட்டில் எங்கே இருக்கீங்க, இல்லை வெளியூரில் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்டாக இருக்கும். அதே மாதிரி என்ன சம்பளம், என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் சொல்லிவிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் காலையில் ஒம்பது மணிக்கு இருக்கணும். இன்டர்வியூக்கு வரும்போது ஒம்பது மணிக்கு நீங்கள் காலையில் இருந்தால் தான் இன்டர்வியூக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க, மூணு செட் யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி மூணு செட் யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. இஎஸ்ஐ இருக்குங்க, பிஎஃப் இருக்குது, ஸோ கேன்டீன் வசதி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் ஹாப்பியாக நீங்கள் அழகாக ஒர்க் பண்ணலாம்.
ஆண்களுக்கு வந்து டே நைட் ஷிஃப்ட் இருக்குது. பகல்லையும் சரி இரவுலையும் சரி ஷிஃப்ட் முறையில் நீங்கள் ஒர்க் பண்ணணும். பெண்களுக்கு ஒரு குட் நியூஸ், பகல் டியூட்டி மட்டும்தான். அதனால் don't worry. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் போட்டே இருப்பாங்க. உங்கள் உழைப்பு, தகுதி, அனுபவம் இதுக்கு தகுந்தாப்புல நல்ல சேலரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் நேர்காணலுக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்டர்வியூக்கு வரீங்கன்னா உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ்லாம் வேணும். எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் ஒரு பொறுப்பானவங்களாக இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர், அது எல்லாமே அவங்க டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்குவாங்க. ஆண்களுக்கு hostel ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க, தங்கும் வசதி இருக்குது, தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பெண்கள் நீங்கள் திருப்பூரில் வசிப்பவர்கள் மட்டும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து hostel வசதி இல்லை, அதை அவங்க கேட்டுக்குங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு என்ன டவுட்டுனாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கலாம் அல்லது ஃபோன் மூலமாக கேட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பெண் வரவேற்பாளர் பணி அதுவும் காலியாக இருக்குது, அதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபோன் நம்பர் தரோம், nine eight four double two seven zero one four seven. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஏழு. நோட் பண்ணிட்டீங்களா? அதே மாதிரி மின்னஞ்சல் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எதில் வேணாலும் அப்ளை பண்ணலாம். Jobs at Ramraj cotton dot net. இன்னொரு இமெயில் ஐடி வந்து H R E N S E S at Ramraj cotton dot net, ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட், திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து somanur போகிற பஸ் இல்லைன்னா mangalam போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பழகுடோன் பஸ் ஸ்டாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா போதும். பழகுடோனில் இறங்கிட்டு ramraj ஆஃபீஸர்னு கேட்டால் எல்லாருக்கும் ஃபேமஸ், எல்லோரும் ஈஸியாக வழிகாட்டுவாங்க. ஸோ ramraj நிறுவனம் ஒரு முக்கியமான நிறுவனம், நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, ஒரு தரமான நிறுவனம், கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து உழைத்து முன்னுக்கு வந்த ஒரு நிறுவனம். ஸோ அதனால் ramraj பற்றி அதிகமாக உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தொடர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய உழைப்பு, அர்ப்பணிப்பு உணர்வு, உங்களுடைய பொறுப்புணர்வு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்தளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத ramraj cotton நிச்சயமாக பண்ணி கொடுப்பாங்க. All the best. இந்த தகவல்கள்லாம் வந்து உங்கள் நண்பர்கள், வேலை தேடிட்டு இருக்கிற உறவினர்கள், மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. உங்களோட டவுட் எதாக இருந்தாலும் அந்த ஃபோன் நம்பரில் கூப்பிட்டு கேளுங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குங்கிற வீடியோவோட சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே மிஸ் ஆகாமல் அழகாக உங்கள் மொபைலுக்கு வந்துடும். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
Salute ராம்ராஜுக்கு salute, ராம்ராஜுக்கு salute, salute ராம்ராஜுக்கு salute.